காமெனெயி வெளியேறு என இரானையே அதிர வைக்கும் முழக்கம், தேசிய கொடியை கீழே இறக்கி கொந்தளிக்கும் போராட்டக்காரர்கள். இப்படி இரவு பகல் பாராமல் தொடரும் மக்கள் போராட்டத்தால் மீண்டும் தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்திருக்கிறது இரான். இரானின் நாணய மதிப்பு கடுமையாக வீழ்ச்சி அடைந்ததும் விலைவாசி தாறுமாறாக எகிரியதும் அரசுக்கு எதிராக மக்களை போராடத் தூண்டியிருக்கிறது. இரானின் அதி உயர் தலைவர் காமெனெயியை ஆட்சியில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும், ரெஸா பஹ்லவி மீண்டும் இரானை ஆள வேண்டும் என குரல்கள் வலுத்துள்ளன. மறுபுறம் அமைதியாக போராடுபவர்களை இரான் கொன்று குவித்தால் அமெரிக்கா கடும் தாக்குதலை தொடுக்க நேரிடும் என அதிபர் ட்ரம்பும் மிரட்டல் விடுத்திருக்கிறார்.
Well, I don't want to say that, but Iran may be behaving badly.
இரானில் என்ன நடக்கிறது? யார் இந்த ரெஸா பஹ்லவி? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். அணு ஆயுத திட்டத்தால் இரான் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகள், கடந்த ஆண்டு அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகிய நாடுகள் இரானின் முக்கிய நகரங்கள் மீது தொடுத்த தாக்குதல்கள் ஆகியவை நாட்டின் பொருளாதாரத்தையே ஆட்டம் காண வைத்துள்ளன. அமெரிக்க டாலருக்கு நிகரான இரானின் ரியால் மதிப்பு பத்து லட்சத்தை தொடுகிறது. விலைவாசியும் நாற்பது சதவீதம் அளவிற்கு உச்சத்தை எட்டியுள்ளது. இதனை கண்டித்து கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தலைநகர் தெஹ்ரானில் உள்ள வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வியாபாரிகளுடன் மாணவர்களும் கைகோர்க்க சாதாரண போராட்டம் பெரும் மக்கள் திரட்சியாக மாறி அரசையே திக்குமுக்காட செய்யும் அளவிற்கு வீரியம் எடுத்தது. பத்து நாட்களுக்கும் மேலாக நாடு முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட நகரங்களுக்கு பரவிய இந்த போராட்டத்தை பாதுகாப்பு படையினராலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. பல இடங்களில் போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே வன்முறை வெடித்தது. இந்த மோதலில் குறைந்தது நாற்பத்தி ஐந்து போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டதாக மனித உரிமை அமைப்புகள் கூறுகின்றன. நாடு முழுவதும் இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அரசுக்கு எதிரான போராட்டம் தீவிரம் அடைந்ததைத் தொடர்ந்து இரானில் இணைய மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகள் துண்டிக்கப்பட்டன. இந்த போராட்டம் வெளிநாட்டு எதிரிகளால் தூண்டிவிடப்படுவதாக இரான் அதி உயர் தலைவர் ஆயத்துல்லா அலி காமெனெயி குற்றம் சாட்டியுள்ளார். போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவோம், ஆனால் கலவரத்தை தூண்டிவிடுபவர்களை எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அதை செய்வோம் என காமெனெயி எச்சரித்துள்ளார். பதிலுக்கு போராட்டக்காரர்களை கொல்ல துணிந்தால் அமெரிக்காவின் கடுமையான தாக்குதலை எதிர்கொள்ள நேரிடும் என ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார்.
If they start killing people like they have in the past, I think they're going to get hit very hard by the United States. We give them a lot of money. I give a lot of
அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூட்டு சேர்ந்து நாட்டின் நிலைத்தன்மையை சீர்குலைக்க முயற்சிப்பதாக இரான் குற்றம் சாட்டியுள்ளது.
آتشدان گاز داخل.
அதே நேரம் இந்த மக்கள் போராட்டத்தை பயன்படுத்தி ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்பதில் முன்னாள் அதிபர் முகமது ரெஜா ஷாவின் மகன் ரெஜா பஹ்லவியும் அவரது ஆதரவாளர்களும் முனைப்பு காட்டுவதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் இரானில் புரட்சி வெடித்தபோது ரெஜா பஹ்லவியின் தந்தையான முகமது ரெஜா ஷாவின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. அத்தோடு பஹ்லவி வம்சத்தின் குடும்ப ஆட்சியும் முடிவுக்கு வந்தது. இரான் இஸ்லாமிய குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டு கொமேனி அரியணை ஏறினார். ரெஜா ஷா தனது குடும்பத்தினருடன் அமெரிக்காவில் தஞ்சமடைந்தார். அப்போது ரெசா பஹ்லவிக்கு பதினேழு வயது. அமெரிக்காவுடன் நெருக்கம் காட்டி வரும் ரெசா பஹ்லவி இரானில் ஜனநாயகம் நிலைநாட்டப்பட வேண்டுமென தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது புரட்சிக்கு முன்பு ரெசா பஹ்லவியின் தந்தை ஆட்சியில் இருந்தவரை இரான் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் நெருங்கிய நட்பு நாடாக திகழ்ந்ததும் கவனிக்கத்தக்கது.
தந்தையைப் போலவே ரெஸா பஹ்லவியும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு ஆதரவான மனநிலை கொண்டவர். தற்போது ரெஸா பஹ்லவி இரானில் நிலவும் பதற்றமான சூழல் குறித்து பேச ட்ரம்பை சந்திக்க முயற்சித்த நிலையில் அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரெஸா பஹ்லவியை ஆதரித்து ட்ரம்ப் இதுவரை எந்தவித கருத்தையும் தெரிவிக்கவில்லை. இருப்பினும் ஈரான் விவகாரத்தில் ட்ரம்பின் நிலைப்பாட்டை வரவேற்று சுதந்திர உலகின் தலைவர் என குறிப்பிட்டு நன்றி தெரிவித்ததோடு ட்ரம்பை போல ஐரோப்பிய தலைவர்களும் மௌனம் கலைத்து ஈரானியர்களுக்காக ஆதரவு தர வேண்டும் என ரெஸா பஹ்லவி வலியுறுத்தியுள்ளார். லட்சக்கணக்கான ஈரானிய மக்கள் சுதந்திரத்தை கோரி போராடி வருவதாகவும் ரெஸா பஹ்லவி தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதையே அதிகம் விரும்புவதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். சமீபத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு இடையே நடந்த சந்திப்பிலும் கூட ஈரான் விவகாரமே முதன்மையாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. வெனிசுவேலாவைப் போல ஈரான் விவகாரத்திலும் ட்ரம்ப் நேரடியாக தலையிடுவாரா? ஈரானில் ஏற்பட்டுள்ள மக்கள் எழுச்சி ரெஸா பஹ்லவிக்கு ஆதரவாக திரும்புமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.